அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நீங்கள் எந்த மதத்தவரை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, இறை வழிபாடு செய்யும் போது நமக்குள் ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும். கொட்டாவி ஏற்படும், கண்ணீர் வரும். மேலும் இறை வழிபாடு செய்யும் போது இந்து மதமாக இருந்தால் சாமி சிலையிலிருந்து பூக்கள் விழும். மேலும் கோவில் மணியோசை கேட்கும். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்விமணி. இது போல பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
கோவிலுக்கு எதுக்காக செல்வோம்? நம்மகிட்ட இருக்கிற குறைய சாமிகிட்ட சொல்லி நிவர்த்தி செய்வதற்காக செல்வோம். நம்மளுடைய நீண்ட நாள் வேண்டுதல் நிறைவேறிச்சுன்னா அந்த வேண்டுதல் நிறைவேற்றுவதற்கான பரிகாரத்தை செய்ய கோவிலுக்கு போவோம். மேலும் மன நிம்மதிக்காகவும் மன அமைதிக்காகவும் கோவிலுக்கு செல்லக்கூடிய வழக்கம் உண்டு. இந்த வழக்கத்தில் கோவிலுக்கு சென்று இறை வழிபாடு நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா ஒரு சிலருக்குலாம் தன்னை அறியாமலே கண்ணிலிருந்து கண்ணீர் வந்துடும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இறை வழிபாடு செய்யும் போது நீங்கள் இறைவனிடம் அந்த அளவுக்கு ஆழமான பிணைப்பில் இருந்தால் மட்டுமே, இறைவனுக்கும் உங்களுக்கும் உன்னதமான ஒரு உறவு இருந்தால் மட்டுமே நீங்கள் இறை வழிபாடு செய்யும் போது கண்ணிலிருந்து கண்ணீர் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. யாரெல்லாம் எந்த மதமாக இருந்தாலும் சரி, உங்களுக்குரிய மதத்துக்கான தெய்வத்தை மனதார ஒருநிலைப்படுத்தி நீங்கள் இறை வழிபாடு செய்யும்போது கண்ணிலிருந்து கண்ணீர் வந்தால் நீங்கள் அந்த இறைவனை மிகவும் மிகவும் உன்னதமாக ஆழமாக நம்பிக்கையுடன் இறை வழிபாடு செய்கிறீங்க. அதன் அடையாளமாகத்தான் உங்களுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வருது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் ஒரு சிலருக்கு இறை வழிபாடு செய்யும் போது கொட்டாவி வரும். இந்த கொட்டாவி வருவது அறிவியல் ரீதியாக பல்வேறு விதமான காரணங்கள் சொல்கிறாங்க. குறிப்பிட்ட ஒரு இடத்துல ஆக்சிஜன் நிலை குறைவாக இருக்கும்போது உங்கள் உடலுக்கு ஆக்சிஜன் அதிகமாக தேவைப்படும் போது சுவாசத்தின் மூலம் பெறுவதை விட கொட்டாவி மூலம் பெறுவது அதிகமாக இருப்பதால் கொட்டாவியின் மூலம் உங்கள் உடலுக்கு தேவையான ஆக்சிஜனை அதை அதிகமாக பெறுவதற்கான ஒரு வழி அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இரவு நேரங்களில் அதிக நேரம் கண் முழித்தாலோ விடியற்காலையில் நம்ம எழுந்தாலோ நமக்கு தூக்கமின்மையால் அந்த தூக்கமின்மையை சரி செய்வதற்கும் தூக்கமின்மைக்கான ஒரு அறிகுறியாகவும் ஒரு சிலருக்கு இந்த கொட்டாவி அடிக்கடி ஏற்படும் பகல் நேரத்தில். இதெல்லாம் அறிவியல் ரீதியாக ஒரு காரணமாக சொன்னாலும் ஒரு சிலருக்கு இறை வழிபாடு செய்யும் போது கொட்டாவி ஏற்படும். இது எதிர்மறையான ஒரு சைன், அதாவது அங்கே உடலில் இருக்கக்கூடிய எதிர்மறையான ஒரு விஷயம் கொட்டாவி மூலம் வெளிப்படுகிறது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருந்தால் கூட இறை வழிபாடு செய்யும் போது கொட்டாவி ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. சில நேரங்களில் நம்முடைய வேண்டுதலை மனம் உருங்கி கடவுளிடத்தில் எண்ணத்தையும் சிந்தனையும் ஒருநிலைப்படுத்தி வேண்டும் போது அந்த கடவுள் சிலையிலிருந்து பூக்கள் கீழே விழும். அதன் மூலம் நம்முடைய வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்னு ஒரு சிலர் நம்புகிறாங்க. இதுவே வலது பக்கம் கீழே வந்துச்சுன்னா சாமியினுடைய வலது பக்கம் கீழே வந்துச்சுன்னா நம்மளுடைய வேண்டுதல் அப்படியே சீக்கிரமாக நிறைவேறும் அப்படின்னு அர்த்தம். இதுவே சாமி சிலையினுடைய இடது பக்கமாக கீழே வந்துச்சு அப்படின்னா நம்ம வேண்டுதல் நிறைவேறும், ஆனால் அதில் கொஞ்சம் சில சிக்கல்களும் காலதாமதங்களும் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுவே சாமிக்கு நேராக கீழே வந்துச்சு அப்படின்னா நம்ம வேண்டுதல் நிறைவேறும், நம்மளுடைய முயற்சியும் தன்னம்பிக்கையும் அதில் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. கோவிலில் சாமி தரிசனம் முடிச்சிட்ட பிறகு சாமி சிலையில் இருக்கக்கூடிய பூக்களையோ சாமி மடியில் இருக்கிற பூக்களையோ நமக்கு தரும்போது அது பெண்களாக இருந்தால் தலையில் வச்சுக்கலாம், ஆண்களாக இருந்தால் வண்டியில் மாட்டலாம், இல்லை வீட்டு பூஜையில் கூட எடுத்துகிட்டு வந்து வைக்கலாம். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் அதை கீழே போடக்கூடாது. எந்தவித மாசும் எந்தவித தீட்டும் அந்த பூவிற்கு தருவது போல செய்யக்கூடாது. அப்படி செஞ்சால் அதனால் நமக்கு பாவமும் பிரச்சனையும் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் ஆலயங்களில் சென்று இறை வழிபாடு செய்யும் போது அந்த ஆலயங்களில் இருக்கக்கூடிய மணியோசை கரெக்டாக நம்ம வேண்டும் போது அடிச்சிச்சுன்னு வச்சுங்களேன், மனசுக்கு அப்படி ஒரு நிறைவு ஏற்படும். நம்முடைய வேண்டுதல் கடவுள் ஏற்றுக்கொண்டார், கூடிய சீக்கிரத்தில் அதை நிறைவேற்றப் போகிறார், அதனால தான் ஆலய மணி ஓசை அடிக்க செய்து அதன் மூலம் நமக்கு ஒரு அறிகுறியை தரார் அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு திருப்தி ஏற்படும். இந்த ஒரு நிகழ்வு சாதாரண ஒரு நிகழ்வாகவே இருந்தாலும் ஆனால் நல்ல ஒரு கோஇன்சிடென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா நேரங்களிலுமே கோவிலில் மணி ஓசை அடிக்கப்படும். ஆனால் நம்ம வேண்டும் போது கரெக்டாக அந்த நேரத்தில் மணி ஓசை கேட்டால் மனசுக்கு எந்த அளவுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அந்த ஒரு சந்தோஷம் சாஸ்திரத்தில் நாம் இறைவனிடம் மனம் உருகி ஒருநிலைப்படுத்தி நம்முடைய வேண்டுதலை வேண்டும் போது மணி அடித்தால் இறைவன் நம்முடைய வேண்டுதலை ஏற்றுக்கொண்டு சீக்கிரம் அதை நிறைவேற்றி தருவார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாகவே கருதப்படுது. இது கோவில் மணியை மட்டும் சார்ந்தது அல்ல. சில நேரங்களில் நம்ம பாக்கெட்டில் இருக்கக்கூடிய ஃபோன் கூட கரெக்டாக ரிங் அடிக்கும், நம்ம அருகில் இருக்கக்கூடிய நபருடைய ஃபோன் கூட ரிங் அடிக்கும். மங்களகரமாக இருக்கக்கூடிய ஓசை, அது கோவில் மணியாக இருந்தாலும் சரி, செல்ஃபோன் மணியாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது நல்ல மங்களகரம் தரக்கூடிய ஓசை நீங்கள் வேண்டும் போது கேட்டால் நிச்சயமாக இறைவன் உங்கள் வேண்டுதலை ஏற்றுக்கொண்டு கூடிய சீக்கிரத்தில் அதை நிறைவேற்றப் போகிறார் என சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாகவே கருதப்படுது. இது போல நிகழ்வுகள், அனுபவங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டு இருந்தால் அதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.